வணக்கம். நம்ம ஜேகே பாரம்பரியாவில் ஃபெரோ ப்ளஸ்ங்கிறது வந்து முளைகட்டிய ராகி கஞ்சி மிக்ஸு. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தா, சிலருக்கு வந்து இந்த பற்கள் எலும்புகள்லாம் ரொம்ப பலகீனமாக இருக்கும், இரும்பு சத்து போதுமான அளவு இருக்காது, அஹ் ஜீரணமும் கொஞ்சம் கம்மியாட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு சத்துக்கு மருந்து மாத்திரை கொடுத்தாலும் ஜீரணமாகாது. அப்போ ஜீரணத்தையும் பலப்படுத்தி எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், இயற்கையான கால்சியம் சத்துக்களையும் கொடுத்து நம்மளுடைய ரத்தத்தினுடைய உற்பத்தியும் தூண்டுற ஒரு அற்புதமான நரம்பு செல்களுக்கும் நம்மளுடைய தசைகளுக்கும் வலுவை தருகின்ற இயற்கையான சிறுதானியங்களில் ஒன்றான அற்புதமான ராகின்னு சொல்கிற அந்த கேழ்வரகு இருக்கு இல்லையா, இதை முளைகட்டி இதிலிருந்து சில இயற்கையான நம்மளுடைய பருப்பு வகைகள்லாம் சேர்த்து ஒரு ஆரோக்கியத்தை உடனடியாக பயன்படுத்தும் நபர்களுக்கு பயன்படுத்திய ஐந்து நாட்களுக்குள் தெரிய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஹெல்த்தி கஞ்சி மிக்ஸ் தான் நம்மளுடைய ஃபெரோ ப்ளஸ் என்ற ஜேகே பாரம்பரியாவின் முளைகட்டிய ராகி கஞ்சி மிக்ஸ். இதை வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். இதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, தசைகள், நரம்புகள், எலும்புகளும் நல்ல வலுவாக இருந்துட்டு இருக்கும். இரத்தத்தினுடைய சுழற்சி சிறப்பாக செயல்பட்டு ஒவ்வொரு செல்கள் அதை புதுப்பித்தல் தூண்டுகின்ற விதத்தில் இந்த ராகி ஹெல்த் மிக்ஸுங்கிறத சப்போர்ட் பண்ணுறதுனால வளர்கின்ற குழந்தைகளுக்கு ஏற்றது, ஸோ வயது வந்த வயதானவர்களுக்கு ஏற்றது, வாலிப வயதினருக்கு ஏற்றது, அனைவருக்கும் ஏற்றது நம்ம ஜேகே பாரம்பரியாவின் ஃபெரோ ப்ளஸ் என்ற முளைகட்டிய ராகி ஹெல்த் மிக்ஸ், ஹெல்த்தி கஞ்சி மிக்ஸ். அனைவரும் பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.